أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நாம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஜும்மாவுடைய தொழுகையை, இறை கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்விற்கு பிடித்தமான இறை இல்லத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜும்மாவுடைய கடமையை கடந்து இன்னொரு கடமையும் இன்றைய தினத்தில் நம்மோடு சேர்ந்து கொண்டது. அது இந்தியர்களின் ஒவ்வொருவருக்குமான கடமை என்பது மட்டுமல்ல, அது முஸ்லிம்களுக்கான முக்கிய கடமையும் கூட. அது என்ன கடமை? வாக்களிப்பது. அல்லாஹ்வுடைய அருளால் நம்மில் பலர்களும் வாக்களித்துவிட்டு இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சிலர்கள் ஜும்மாவுடைய தொழுகைக்கு பின்பு அந்த கடமையை நிறைவேற்றுவார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு உண்டு. அந்த கடமையை தவறாமல் நாம் ஒவ்வொருவர்களும் நிறைவேற்றிட வேண்டும். அது நமது கடமை என்பது மட்டுமல்ல, நமது உரிமைகளை பெறுவதற்குண்டான வழி என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மில் சிலர்கள் நினைக்கலாம், நான் ஒருவன் வாக்களித்து என்ன ஆகிவிடப் போகிறது, அல்லது யாரை தேர்வு செய்து என்ன பலன் என்பது போன்ற கேள்விகள் நம்மில் சிலருக்கு ஏற்படத்தான் செய்கிறது. அன்பானவர்களே, ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். நாம் நம்முடைய ஆட்சியாளரை, நம்முடைய நாட்டிற்கு யார் தலைவராக வர வேண்டும், மக்களை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை நாம் தேர்வு செய்கிறோம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. இது ஒரு வெளிப்படையான ஒரு பார்வை, நாம் தான் தேர்வு செய்கிறோம் அப்படின்னு. உண்மையில் தேர்வு செய்யக்கூடியவன் மனிதன் அல்ல, மனிதனை படைத்து ஆளும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அல்லாஹ் தான் தேர்வு செய்கிறான். அப்ப இந்த தேர்தல் இதுவெல்லாம் எதற்காக? ஒருவரை தேர்வு செய்வதற்கு ஒரு வழிமுறை வேண்டும், ஒரு அடையாளம் வேண்டும். அதற்கான வழிமுறைதான் இந்த தேர்தல். அன்பானவர்களே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இவர் என்பதை விட அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதுதான் உண்மை. ஒரு உதாரணத்தை சொன்னால் அதை நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்களையும் கொடுங்கோலன் ஃபிரௌன் இன்னும் அவருடைய கூட்டத்தார்கள் துரத்தி வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானும் தன்னுடைய சமூகத்து மக்களையும் ஒரு பாதையிலே அழைத்து செல்கிறார்கள். கடல் இடையில் குறுக்கிடுகிறது. தன்னுடைய கையில் இருந்த குச்சியால் கடலில் அடிக்கிறார்கள். அங்கே 12 வழிகள், 12 பாதைகள் அங்கே உருவாகிறது. மூசா நபியும் மூசா நபியை பின்பற்றிய அந்த நன்மக்களும் அங்கிருந்து தப்பிக்கிறார்கள். அன்பானவர்களே, அதே பாதையில் வந்த ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படைகளும் அங்கே தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டு மாண்டு கிடக்கிறார்கள். இது குர்ஆன் சொல்கின்ற செய்தி. மேலோட்டமாக நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கடல் ஏன் 12 பாதைகளாக பிளந்தது, ஏன் அங்கே பாதைகள் உருவானது, வழிகள் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? மேலோட்டமான பார்வை நமக்கு சொல்லும், மூசா நபி தன்னுடைய கையில் இருந்த குச்சியால் அதில் அடித்தார்கள், கடல் பிளந்தது. இது மேலோட்டமான பார்வை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபضرب லஹும் தரீகன் ஃபில் பஹர்.
நாம மூசா நபிக்கு வஹீயின் மூலமாக அறிவித்துக் கொடுத்தோம், நீங்கள் கடலில் குச்சியால் அடியுங்கள், உங்களுடைய சமுதாய மக்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் கடலுக்கு கட்டளை பிறப்பித்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன் மீது தன்னுடைய குச்சியால் அடிப்பார்கள், அந்த தருணத்தில் 12 பாதைகளாக நீ பிரிய வேண்டும், அவர்களுக்கு பாதைகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா கடலுக்கு உத்தரவு பிறப்பித்தார். இப்போ நாம் ரெண்டையும் இணைச்சி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மேலோட்டமான பார்வை நமக்கு சொல்லும், மூசா நபி குச்சியால் கடலில் அடித்தார்கள், பாதை ஏற்பட்டது என்று சொல்லும். குர்ஆன் நமக்கு சொல்லும், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவன்தான் அந்த பாதையை ஏற்படுத்தி கொடுத்தான் என்று சொல்லும். அதுபோலதான் தேர்தல் களமும் நாம் வாக்களிக்கிறோம், இது மேலோட்டமான பார்வை, நாம் தேர்வு செய்கிறோம் என்பது. ஆனால் உண்மையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யார் ஆட்சி ஆளனாக ஆக வேண்டும் என்று ரப்பே தேர்வு செய்கிறான் என்பதுதான் உண்மை. இதற்கு ஏராளமான வரலாற்று சான்றுகள் உண்டு. அல்லாஹ் நாடினால் யாரை வேண்டுமானாலும் எங்கும் அல்லாஹ் நிலைநிறுத்துவான். யாரை வேண்டுமானாலும் அல்லாஹ் எங்கும் நிலைநிறுத்துவான். கன்ஆனில் பிறந்து வளர்ந்தவர்கள் சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. அவருடைய சகோதரர்கள் யூசுப் நபியின் மீது பொறாமை கொள்கிறார்கள். யூசுப் நபியை ஒரு கிணற்றில் வீசி எறிகிறார்கள். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு வேறு விதமாக இருந்தது. அல்லாஹ் என்ன செய்தான், எங்கோ இருக்கின்ற எகிப்து நாட்டினுடைய அரியணையை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அல்லாஹு தாலா அலங்கரித்தான் என்பது குர்ஆன் சொல்லும் செய்தி. இது வரலாறு, நாம் யோசித்து பார்க்கணும். கிணற்றில் வீசி எறியப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தினுடைய அரியணையில் பொறுப்பாளராக நியமிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. நம்ம சாதாரணமாக நாம் என்ன செய்ய முடியாது, முடிவு செய்துவிடக்கூடாது. நாம தான் தேர்வு செய்கிறோம். நம்ம கொண்டு என்ன நடக்கப் போகுது அல்லது நம்மளை கொண்டு தான் நடந்தது என்பது போன்ற குழப்பங்கள் நம்முடைய உள்ளத்தில் எள்ளளவும் வந்துவிடக்கூடாது. அது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தன்னுடைய கைவசத்தில் ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கிறான் என்பது மட்டுமல்ல, யாருக்கு ஆட்சி அதிகாரத்தை துன்யாவில் கொடுக்க வேண்டும் என்பதையும் அவனே முடிவு செய்கிறான் என்கிற உண்மையை நாம் விளங்கணும்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜாலூத்தினுடைய படையில் சாதாரணமான ஒரு வீரனாக இருந்தவர்கள். அல்லாஹ் ரபில் ஆலமீன் அவர்களை இஸ்ரவேலர்களின் அரசனாக அல்லாஹ் ஆக்கி அமைத்தான். எவ்வளவு பெரிய மாற்றம்! இது யாரால முடியும்? அல்லாஹுவால் மட்டுமே முடியும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வில் கூட இந்த அதிசயத்தை அல்லாஹ் ரபில் ஆலமீன் ஏற்படுத்தினார். மக்கம்மா நகரத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். தீனுல் இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். அதை பலர்கள் ஏற்க மறுத்தார்கள், பலர்கள் எதிர்த்தார்கள். நபியையும் நபியை ஏற்றுக்கொண்ட மக்களையும் துன்புறுத்தினார்கள். ஒரு கட்டத்தில் நபியையே கொலை செய்வதற்கும் நபியினுடைய வீட்டை சுற்றி வளைத்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து பதுங்கி பதுங்கி மக்காவிலிருந்து மதினமா நகரம் நோக்கி சென்றார்கள் என்கிற வரலாறு நமக்கு தெரியும். மிகச் சரியாக 8 வருடத்தில் அல்லாஹ் ரபில் ஆலமீன் அந்த காட்சிகளை அப்படியே மாற்றி அமைக்கிறான். மக்கமா நகரத்தை முஸ்லிம்கள் வெற்றி பெறுகிறார்கள், வெற்றி அடைகிறார்கள், அதை கைப்பற்றுகிறார்கள். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய தலைவராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திற்குள் நுழைகிறார்கள். இந்த அதிசயம் எப்படி நடந்துச்சு அன்பானவர்களே? அதனால் தான் சொல்கிறேன், ஆட்சி அதிகாரத்தை வழங்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ரபில் ஆலமீன் அவனுக்கு மட்டுமே சொந்தம். நம்முடைய பார்வையில சாதாரணமான மனிதனாக தெரியக்கூடிய ஒரு மனிதன் ஒரு நேரத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பான். நமக்கு ஆச்சரியமா இருக்கும், இது எப்படி சாத்தியமாகும்? நம்முடைய அறிவுக்கு அது எட்டாது. ஆனால் அல்லாஹிற்கு அது எளிது. ஹத்தாப் என்பவர் தன்னுடைய மகன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய தந்தை ஹத்தாப் தன்னுடைய மகனை பார்த்து சொல்கிறார், ஒட்டகத்தை கூட மேய்க்கிறதுக்கு நீ லாயக்கு இல்லைன்னு சொல்றார். என்ன சொன்னார்? நாம சொல்றோமா இல்லையா, மாடு மேய்க்க கூட லாயக்கு இல்லைன்னு. அது மாதிரி அவர் சொன்னாரு, ஒட்டகத்தை மேய்ப்பதற்கு கூட நீ லாயக்கற்றவன் அப்படின்னு சொன்னார். அல்லாஹ்வுடைய பார்வை வேறு. அல்லாஹ் அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தினான், மாற்றினான். சுபஹானல்லாஹ், 22.5 லட்சம் சதுர மைல் பரப்பளவில் அவருடைய ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படியே விசாலப்படுத்தினார். 22.5 லட்சம் சதுர மைல் தூரத்தில் அவ்வளவு பரந்து விரிந்த இந்த பூமியை, நிலப்பரப்பை அவர்கள் ஆட்சி செய்தார்கள். எப்படிப்பட்ட ஆட்சி!
உலகத்தில் தோன்றிய பெரும்பாலான தலைவர்கள் ஒரு நாட்டினுடைய ஆட்சி என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளம் காட்டப்பட்ட பெருமகனார் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்று சொன்னால் அது மிகை அல்ல, அது உண்மை. எந்த உமரை பார்த்து உலகத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் அடையாளப்படுத்தினார்கள் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தந்தை சொன்னாரே, இவர் ஒட்டகத்தை மேய்ப்பதற்கு கூட லாயக்கில்லை அப்படின்னு சொல்லி, அப்படி ஒதுக்கப்பட்ட ஒருவரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உயர்த்தி காட்டினார். இது அல்லாஹ்விற்கு மட்டுமே சாத்தியமானது. அவனிடத்தில் ஆட்சி அதிகாரம் அனைத்தும் இருக்கிறது. சையதுனா உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபா, தலைவர். அவங்க சாதாரணமான ஒரு வியாபாரி, சாதாரணமான ஒரு வியாபாரி. அல்லாஹு தாலா அவங்களுக்கு என்ன செஞ்சான்? அந்த பெரும் பாக்கியத்தை கொடுக்கலையா? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யார்? ஒரு கூலி தொழிலாளி, ஒரு கூலி தொழிலாளி. அவருடைய வரலாறை நாம் எடுத்து படித்து பாருங்கள் அன்பானவர்களே. அவருடைய வாழ்க்கையில ஜக்காத் கொடுக்கின்ற அளவிற்கு அவர்களுடைய பொருளாதாரம் என்பது இல்லவே இல்லை. ஜக்காத் கொடுப்பதற்கு ஓரளவுக்கு பொருளாதாரம் இருக்கணுமா இல்லையா? ஒரு வருஷம் இவ்வளவு தொகை இருந்தா, இவ்வளவு நகை இருந்தா, வியாபார சரக்குகள் இவ்வளவு இருந்தா ஜக்காத்து கடமை என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அந்த அளவிற்கு கூட அவர்களுடைய வாழ்நாளில் பொருளாதாரத்தை பெற்றிடாத ஒரு ஏழை கூலி தொழிலாளியாக இருந்த சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி மாற்றி அமைத்தான்? ஹலீஃபா என்கிற பெருமைக்கு உகந்தவர்களாக அவர்களை அல்லாஹ் ஆக்கி அமைத்தான். அல்லாஹுவால் மட்டுமே அது முடியும். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள் எப்படி உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சியை பற்றி உலகமெங்கும் பெருமையாக ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறதோ பேசப்படுகிறதோ, அதுபோல உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆட்சியும் ரொம்ப அற்புதமானது. அவர் ஜும்மாவுடைய நாளில் டமாஸ்கஸ் நகரினுடைய உமையா ஜாமியா பள்ளிவாசலில் தொழுகைக்காக வேண்டி உட்கார்ந்திருக்கிறார். அடுத்த ஆட்சியாளர் யார் என்கிற அறிவிப்பு அந்த ஜும்மாவில் வெளியிடப்படும். அந்த நேரத்தில் சுலைமான் பின் அப்துல் மலிக் என்பவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாரு. அவருக்கு உடல்நல சுகம் இல்லை, சரியில்லை. இப்போ அடுத்த ஆட்சியாளர் யார் என்பதை அறிவிப்பு செய்யணும். அறிவிப்பு வாசிக்கப்படுகிறது. அன்பானவர்களே, மக்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சுலைமானுடைய மகன் வலீதுடைய பெயர் உச்சரிக்கப்படும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அல்லாஹ்வுடைய திட்டம் என்பது வேறு விதமாக அமைந்தது. சுலைமான் பின் அப்துல் மலிக் என்கிற அந்த மன்னரின் வசியத் அங்கே வாசிக்கப்படுகிறது. அடுத்த ஆட்சியாளர் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் என்கிற அந்த பெயர் உச்சரிக்கப்படுகிறது. எதையும் எதிர்பாராமல் பள்ளியில் அமர்ந்திருந்த உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா அலி அவர்கள் உடனடியாக சொன்ன வார்த்தை, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னார்கள். அல்லாஹ் எனக்கு அளித்த கூடாரமே எனக்கு போதும், அல்லாஹ் தந்த எனக்கு அளித்த வாகனமே எனக்கு அதிகம், எனக்கு ஏன் இந்த ஆட்சி பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவர்கள் பின்வாங்கினார்கள். இருந்தாலும் மன்னர் உடல்நிலை சுகமில்லாத ஒரு மனிதர், அவர் ஒருவரை தீர்மானித்திருக்கிறார் என்கிற போது, தன்னுடைய வசியத்தாக பதிவு செய்திருக்கிறார் என்கிற போது அதை தட்ட முடியவில்லை, மறுக்க முடியவில்லை. அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பின்பு மக்களை முதல் முதலாக சந்திக்கின்ற நேரம் மக்களிடத்தில் சொல்கிறார், எனக்கு இதில் விருப்பம் இல்லை, ஆட்சி பொறுப்பில் எனக்கு விருப்பம் இல்லை, என்னோடு இது தொடர்பாக எந்த கலந்த ஆலோசனையும் செய்யப்படவில்லை, அதனால் நீங்கள் விரும்பினால், மக்களை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் விரும்பினால் வேறு ஒருவரை ஆட்சி தலைவராக நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி மக்களிடத்தில் சொன்னபோது மக்களெல்லாம் ஒருமித்த கருத்தோடு சொன்னார்கள், வேறு யாரும் வேண்டாம், நீங்களே இருங்கள் என்று சொன்னார்கள். அவர்தான் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ரொம்ப அற்புதமாக மார்க்கத்தின் பிரகாரம் வாழ்ந்தார்கள் என்பது மட்டுமல்ல, சிறப்பான ஆட்சிக்கு சொந்தக்காரராக அவர்கள் நடந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதனுடைய பார்வையில் சாதாரணமாக தெரியக்கூடிய எத்தனையோ நபர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய வல்லமையால் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் நிலைநிறுத்த செய்திருக்கிறார். ஹமீத் கர்சாய், நம்ம பேர் இப்போ தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆப்கானிஸ்தானில் அதிபராக இருந்தவர் 14 ஆண்டு காலம். அதற்கு முன்பு அவரை யாருன்னே தெரியாத மக்களுக்கு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சான், ஆப்கானிஸ்தானுடைய அதிபராக அல்லாஹ் தாலா தேர்வு செய்தான். 14 ஆண்டு காலம் அங்கே ஆட்சி பொறுப்பில் அதிபராக இருந்தார் என்பது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து அஸ்ரஃப் கனி என்பவர் 7 வருட காலம் ஆட்சி பொறுப்பில் இருந்தார். இவங்களெல்லாம் மக்களால் பரவலாக பேசப்பட்டவர், பார்க்கப்பட்டவர் என்பது அல்ல, சாதாரணமாக ஏதோ ஒரு இடத்தில் சாதாரண மனிதனாக தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவர்கள். அதற்குரிய நேரம் காலம் வருகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான், அவர்களுக்கு பொறுப்பை கொடுத்து அவர்களை சிம்மாசனத்தில் அமர வைத்து அல்லாஹ்வே அழகு பார்க்கிறான் என்கிற விஷயத்தை நாம விளங்கணும்.
மன்மோகன் சிங் 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்தார். ஆனால் உண்மையிலேயே அவருடைய சொந்த வாழ்க்கைக்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. அல்லாஹ் தான் என்ன செய்யறான், அந்த பொறுப்பை கொடுக்கிறான். நெல்சன் மண்டேலா 27 ஆண்டு காலம் சிறையில் கழித்தவர் தன்னுடைய வாழ்க்கையை. அதற்கு பின்பு தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபராக அவர் வலம் வந்தார் என்பது வரலாறு. மனிதன் என்ன செய்ய முடியும்? எதையுமே செய்ய முடியாது. மனிதனை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவால் எதையும் செய்திட முடியும். அன்பானவர்களே, அது அல்லாஹ்விற்கு ரொம்ப எளிதானது. அதுபோல நாமெல்லாம் இன்றைய தினத்தில் வாக்களித்தோம், இன்ஷா அல்லாஹ் வாக்களிக்க இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் ஒருவரை தேர்வு செய்கிறோம் என்பது நம்முடைய கண்ணோட்டம் என்றாலும் உண்மையில் அல்லாஹ் தான் என்ன செய்யலாம், தேர்வு செய்யலாம். யாரை வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், அல்லாஹ் தேர்வு செய்யலாம். சாதாரணமாக டீ விற்கக்கூடியவன் இந்தியாவையே விற்கக்கூடிய ஒரு உயர்ந்த இடத்துல அல்லாஹ் தானே நிறுத்துறான். யாரை வேண்டுமானாலும் எந்த நிலையிலும் நிறுத்தக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்விற்கு இருக்கிறது என்கிற விஷயத்தை நாம புரியணும். 1996 2004 வரைக்கும் சிறைவாசம் அனுபவித்த ஆசிஃப் அலி ஜர்தாரி என்பவர் பெனாசிர் பூட்டோவினுடைய கணவர் 2008 பாகிஸ்தானுடைய அதிபராக பொறுப்பேற்கிறார். அவரும் அதை நினைத்து பார்க்கல, மக்களும் அதை நினைத்து பார்க்கவில்லை. அந்த சூழலை அல்லாஹு தாலா மாற்றி அமைக்கிறான். ஒருவருக்கு அல்லாஹு தாலா அந்த பொறுப்பை கொடுக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்கள், அதுபோலதான் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கடலை தன்னுடைய கரத்தில் இருந்த குச்சியால் அடித்தார்கள். அவ்வளவுதான். கடல் 12 பாதைகளாக அவர்களுக்கு பாதையை அமைத்து கொடுத்தது. மூசா நபியும் மூசா நபியை ஏற்றவர்களும் அந்த பாதையில் கடந்து தப்பித்து கொண்டார்கள். அதுபோல நாமெல்லாம் வாக்களிக்கிறோம், நாமும் தப்பித்துக் கொள்வதற்காக. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் என்ன செய்கிறான்? அந்த கடலுக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தான். கடலே மூசா நபி அவர்கள் அடிப்பார்கள், அது நீ எப்பொழுது பிளவுபட வேண்டும் என்பதற்குண்டான சமிக்கினை. மூசா நபி அடிக்கின்ற நேரம் நீ 12 பாதைகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், இது நான் எடுக்கின்ற கட்டளை உனக்கு. அன்பானவர்களே, அப்ப கடல் பிளந்தது என்று சொன்னால் மூசா நபி அடித்தார்கள் அதனால் பிளந்தது என்பது அல்ல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடலுக்கு உத்தரவு பிறப்பித்தான், அதனால் கடல் பிளந்தது என்கிற உண்மையை நாம் எப்படி விளங்குகிறோமோ அதுபோல நாம் வாக்களிக்கிறதுனால ஒருத்தர் அதிபராக வர்றாரு, பிரதமராக வர்றாரு, எம்பியாக வர்றாரு அப்படிங்கிறது இல்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாரை அதிபராக, யாரை ஆட்சிக்கு உரியவராக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறானோ அவர் தான் என்ன செய்வார், பொறுப்பாளராக வருவார் என்கிற உண்மையை நாம் விளங்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மவர்களுக்கென்றால் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து இந்திய மக்கள், முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கும் நல்ல ஒரு தலைவரை வல்ல ரஹ்மான் நியமித்து தருவானாக. அனைத்து தரப்பு மக்களும் ஒற்றுமையோடும் முஹப்பத்தோடும் பிரியத்தோடும் இறை பக்தியோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிவானாக. அன்பானவர்களே, இந்தியர்கள் எந்தெந்த நாட்டில் இருந்தாலும் அவர்களும் மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் தருவானாக. அன்பானவர்களே, நாமெல்லாம் மதங்களால், மொழியால், நிறத்தால், குலத்தால் மாறுபட்டு நின்றாலும் இந்திய தேசத்தில் நாமெல்லாம் ஒன்றுபட்டவர்கள், ஒரு சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டவர்கள் என்கிற உண்மையை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்தியர்களுக்கு மகிழ்ச்சியை தந்து அருள் புரிவானாக. இந்தியர்களுடைய மகிழ்ச்சி என்பது இந்தியாவினுடைய வெற்றியில் இருக்கிறது. இந்தியர்களுடைய மகிழ்ச்சி என்பது இந்தியாவினுடைய வெற்றியில் இருக்கிறது. இந்தியாவினுடைய வெற்றி என்பது உங்களுடைய கைகளில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எண்ணங்களை கபூல் செய்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.